கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. எகிப்திலிருந்து இஸ்ரவேல் மக்களை தன்னுடைய புயபலத்தினால் அன்பின் ஆழத்தினால் அழைத்து கொண்டு வந்த தேவன் மீண்டும் தன்னுடைய அன்பை இஸ்ரவேல் ஜனங்களுக்கு வெளிப்படுத்த வேண்டும் என்று சொல்லி அவர் ஆசைப்படுகிறார். அப்படி யாத்திரையாகமம் 19வது அதிகாரம் அதன் 4வது வார்த்தையிலே அவர் இப்படி சொல்லுகிறார்: நான் எகிப்தியருக்கு செய்ததையும் நான் உங்களை கழுகுகளுடைய சேட்டைகளின் மேல் சுமந்து உங்களை என் அண்டையிலே சேர்த்து கொண்டதையும் நீங்கள் கண்டிருக்கிறீர்கள் என்று சொல்லுகிறார். அருமையான தேவனுடைய பிள்ளைகளை, நாம் சின்ன வயதிலே நம்முடைய பிள்ளைகளை நாம் அடிப்போம், அவர்களை பேசுவோம், அவர்களுக்கு நாம் பலவிதமான கஷ்டங்களை கொடுப்போம். ஆனாலும் அவர்கள் வளரும் பொழுது அவர்கள் மேல் நாம் வைத்திருந்த அன்பை பற்றி நாம் அவர்களிடம் சொல்லுகிறதுண்டு. அதே போல தான் தேவன் அந்த இஸ்ரவேல் ஜனங்களை அழைத்து கொண்டு வந்த பொழுது செங்கடல் பக்கத்தில் வந்தது போதே அவர்களுக்கு சோதனை நேரிட்டது. அந்த சோதனையில் முறுமுறுத்தார்கள், பிறுபிறுத்தார்கள், தேவனை கோபப்படுத்தினார்கள். ஆனாலும் அவர் இந்த இஸ்ரவேல் மக்களை சொல்லுகிறார், நான் உங்களை என்னுடைய தோளின் மேலே அல்லனா கழுகுடைய செட்டைகளின் மேல் சுமந்து கொண்டு வருகிறது போல நான் உங்களை கொண்டு வந்தேன் என்று. என் அருமையான தேவனுடைய பிள்ளைகளை, தேவனை நம்பி பரலோக கானானுக்கு போக இறங்கின நாம் மனம் திரும்பி வந்து ஆண்டவருடைய கற்பனைகளை அனுசரித்து நடக்கிறோம். ஆனாலும் நம்முடைய வாழ்க்கையில் வருகிற வேதனைகள், சோதனைகள், கண்ணுநீர்கள் எல்லாம் காணும் பொழுது நமக்கு தோன்றும், கர்த்தர் நம்மோடு கூட இல்லையா என்று வர தோன்றி போகும். ஆனால் இந்த வார்த்தையிலிருந்து நாம் புரிய வேண்டிய ஒரு காரியம், என்ன சோதனை தான் வந்தாலும் கர்த்தர் ஒருபோதும் நம்மை விட்டு விலக மாட்டார், நம்மை கைவிடவும் மாட்டார். அவர் அவருடைய தோளின் மேலே தான் சுமந்து கொண்டு வருவார். அருமையான தேவனுடைய பிள்ளைகளை, கஷ்டங்களை கண்டு வந்த வழியை பார்த்து திரும்பி போகிறவர்களுக்கு ஒருபோதும் அவருடைய அன்பை முழுமையாக பெறவோ பரலோக ராஜ்யத்துக்கு போய் பிரகாசிக்கவோ முடியாது. ஆனால் அவருடைய அன்பிற்கு கீழ்ப்படிந்து அவரையே சரணமாக கொண்டிருக்கிற தேவனுடைய பிள்ளைகளுக்கு கண்டிப்பாக அதிலிருந்து ஒரு விடுதலை கிடைக்கும். கர்த்தருடைய சொல்லுகிறது, நீ விசுவசித்தால் தேவனுடைய மகிமையை காண்பாய் என்று தேவனுடைய வார்த்தை சொல்லுகிறது. அதனால் விசுவசித்து நம்முடைய வாழ்க்கையில் தேவனுடைய மகிமையை காணும்படி கர்த்தர் ஒவ்வொருவருக்கும் கிருபையருள்வாராக. ஜெபிப்போம். எங்களை மிகவும் அன்பாக நேசித்து வழிநடத்துகிறார் நல்ல தகப்பனே, இந்த உலக பாடுகள் ஆண்டவர் எங்களை ஒன்றும் செய்யாது, நான் உங்களோடு கூட தான் இருக்கிறேன் என்று சொல்லி இன்றைக்கு இந்த வசனத்தின் மூலமாக நீர் எங்களை பலப்படுத்தின கிருபைக்காக நன்றி ஆண்டவரே. இதை கேட்டுக்கொண்டிருக்கிற உமது பிள்ளைகள் எந்த சோதனை வாயிலாக போனாலும் தளர்ந்து போகாமல் அந்த சோதனை சகிக்க வேண்டிய கிருபையை கொடுத்து பரலோகத்துக்கு நேராக அழைத்து செல்லுங்கப்பா. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கும் போது ஜெபத்தை கேட்டு பதில் தாரும் ஜீவனுள்ள தகப்பனே, ஆமென்.